Hello, welcome to Revas Arts. இன்றைக்கி வீட்டிலேயே எப்படி இமோஜி ஸ்குவீஷி டாய் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்காக நான் வந்து ஒரு சிலிக்கான் மோல்டு எடுத்து வச்சுருக்கேன். சர்க்கிள் ஷேப்பில் இருக்கிற மாதிரியான ஒரு சிலிக்கான் மோல்டு இது. அடுத்து இந்த ஸ்குவீஷி டாய் மேக் பண்ணுறதுக்காக லிக்யூட் ரப்பர் தேவைப்படும். இது நான் வந்து ஆன்லைனில் வாங்கி வச்சுருந்தேன். இந்த ஃப்ளெக்ஸ் ரப்பர் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இதை எடுத்துக்கிறேன் நான். ரெசின் கிராஃப்ட் செய்யும்போது எப்பாக்சி ரெசின், ஹார்ட்னர் ரெண்டுத்தையும் எப்படி நம்ம மிக்ஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி மிக்ஸ் பண்ணணும். இதை வந்து மெஷர் பண்ணிக்கிறதுக்காக இன்றைக்கி நான் வே ஸ்கேல் எடுத்திருக்கேன். நம்ம வந்து ஸ்பூனோ அல்லது குட்டியாக ஏதாவது பவுலோ இருந்துச்சுன்னா அது கூட யூஸ் பண்ணிவிட்டு நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். எப்படி ரெசின் கிராஃப்ட் பண்ணும்போது ஒவ்வொரு பிராண்ட் ரெசினுக்கும் ஒவ்வொரு விதமான மெஷர்மெண்ட் இருக்கோ அதே மாதிரி தான் இந்த ஃப்ளெக்ஸ் ரப்பர்னு சொல்லியிருக்கேன்ல, இதுலேயுமே வந்து நிறைய பிராண்ட் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. ஒவ்வொரு பிராண்ட்க்கும் ஒவ்வொரு விதமான மெஷர்மெண்ட் வேரியேஷன் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பிராண்ட் வாங்க போகிறீங்களோ அதில் என்ன மெஷர்மெண்ட் கொடுத்துருக்காங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பிராண்ட் 1:1 அப்படிங்கிற ப்ரொப்போர்ஷனில் நான் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். அதே மாதிரி நம்ம ஜிப்சம் யூஸ் பண்ணி கிராஃப்ட் பண்ணும்போதோ இல்லை ஜஸ்மோனைட் யூஸ் பண்ணி கிராஃப்ட் பண்ணும்போதோ ரெசின் யூஸ் பண்ணி கிராஃப்ட் பண்ணும்போதோ அதுக்கெல்லாம் தனித்தனியாக பிக்மெண்ட்ஸ் இருக்குது. ஆனால் இந்த இதுக்கு வந்து இன்னும் பிக்மெண்ட்ஸ் வந்துருச்சா இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியல. நான் பார்த்த வரைக்கும் இப்போ வரைக்கும் இல்லை. அதனால நான் இதில் அக்ரலிக் பெயிண்ட் ஆட் பண்ணியிருக்கேன். ஜிப்சம்க்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த பிக்மெண்ட் எல்லாமே வாட்டர் பேஸாக இருக்கும். அதை இதில் யூஸ் பண்ணால் கரெக்டாக மிக்ஸ் ஆகுமா என்னவோ அப்படிங்கிற டவுட் இருந்துச்சு. அதனால தான் நான் அக்ரலிக் பெயிண்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த எல்லோ கலர் இன்னும் கொஞ்சம் பிரைட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சேன். அதனால இன்னும் கொஞ்சம் கூட நான் எல்லோ கலரில் இருக்கிற அக்ரலிக் பெயிண்ட் சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். டியூப்லேருந்து நான் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கல, இந்த பெயிண்ட் ரொம்பவே திக்காக இருந்தது. அதனால எனக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்குமே ரொம்ப டைம் ஆச்சு. ஒருவேளை ஃபெவிக்ரில் அல்லது கேம்லின் பிராண்டில் இருக்கிற அக்ரலிக் பெயிண்ட் யூஸ் பண்ணியிருந்தோன்னா அது கொஞ்சம் சீக்கிரமாகவே மிக்ஸ் ஆகியிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை ஒரு வழியாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை போர் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த சர்க்கிள் ஷேப் மோல்டில் மட்டும்தான் போர் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் எக்ஸஸாக இருந்ததுனால நான் கீ செயின் செய்யக்கூடிய மோல்டு எடுத்துக்கிட்டேன். அதில் ஹார்ட் ஷேப்லேயும் ஸ்டார் ஷேப்லேயும் இருக்கிற மோல்டில் நான் இதை போர் பண்ணிக்கிறேன். இந்த ஷேப்க்காக தான் நான் வந்து சிலிக்கான் மோல்டு யூஸ் பண்ணியிருக்கேன். ஒருவேளை சிலிக்கான் மோல்டு இல்லை அப்படின்னா அப்போ நம்ம இந்த மிக்சிங்கெல்லாம் கரெக்டாக பண்ணிவிட்டு பிளாஸ்டிக் மூடி இருந்தாலோ இல்லை பிளாஸ்டிக்கில் ஏதாவது பவுல் மாதிரி இருந்துச்சுன்னா அதில் வந்து நம்ம இதை போர் பண்ணி வச்சிடலாம். இதை போர் பண்ணி வச்சுட்டு நான் வந்து ரெசின் மாதிரி இது ட்ரை ஆகிறதுக்கு டைம் ஆகும்னு நினச்சேன். அப்படி தான் நான் ஃபஸ்ட்டு கிராஃப்ட் பண்ணும்போது டைம் விட்டுருந்தேன். இப்போ பார்க்கும்போது ஒரு 4 ஹவர்ஸ்லேயே இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு இதை டீமோல்ட் பண்ணி காட்டுறேன். எடுக்கும்போது கையிலெல்லாம் ரொம்ப ஒட்டுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் பெயிண்ட் சேர்த்துருந்தோம்ல, அந்த பெயிண்டெல்லாம் வந்து செடிமெண்ட் ஆகியிருந்தது. அது கையிலெல்லாம் நான் எடுக்கும்போது ஒட்டுது பாருங்கள். ஃப்ரண்ட் சைடில் ஒன்றுமே தெரியல, ஒட்டவே இல்லை. ஆனால் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நிறையா பெயிண்ட் அப்படியே இருந்தது. இதை வந்து நம்ம தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ வாஷ் பண்ணியாச்சு. நான் கையில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போது ஃப்ரண்ட் சைடில் பார்த்தோன்னா நல்லா ஷைனிங்காக நல்லா வழுவழுன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே பேக் சைடில் அந்த பபுள்ஸ் எல்லாம், பெயிண்டில் உள்ள பபுள்ஸ் எல்லாம் அப்படியே இருந்து நம்ம வந்து பெயிண்ட் பண்ணும்போது ஸ்பாஞ்ச் ப்ரஷ் யூஸ் பண்ணோம்னா என்ன மாதிரியான டெக்ஸ்சர் இருக்குமோ அந்த மாதிரியான டெக்ஸ்சர் வந்து பேக் சைடில் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போது ஸ்டார் ஷேப்பில் அந்த சிலிக்கான் மோல்டில் போர் பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை நம்ம எடுத்துக்கலாம். எடுக்கும்போதே கையெல்லாம் நல்லா ஒட்டுற மாதிரி இருந்தது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டொமேட்டோ மாதிரியான ஷேப்பில் ஸ்குவீஷி டாய் இருந்தது. அதை வந்து நான் ரிவ்யூ காமிச்சிருந்தேன். இப்போ வந்து நம்ம செஞ்சுருக்கோமே அது வந்து சேம் டெக்ஸ்சரில் இருக்குது. இப்போ நான் இதில் வந்து ஒரு மார்க்கர் யூஸ் பண்ணி இமோஜி வரையலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் மார்க்கர் வந்து இதில் ஒர்க் ஆகலை. அதனால நான் அக்ரலிக் பெயிண்ட் எடுத்துகிட்டு ப்ரஷ் யூஸ் பண்ணி வரைஞ்சிக்கிறேன். பெயிண்ட் யூஸ் பண்ணி வரைஞ்சால் கூட இந்த பெயிண்ட் வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது ஒரு சைடு நம்ம வரைஞ்சிட்டு இருக்கும்போது இன்னொரு சைடு அப்படியே டிஸப்பியர் ஆகிற மாதிரி இருக்குது. ஒரு சைடில் போய் சேர்ந்து நின்றுக்கிற மாதிரி இருக்குது. அதனால வந்துட்டு இந்த பெயிண்ட் யூஸ் பண்ணி வரைகிறதும் கஷ்டம்தான். உண்மையிலேயே கடையில் விற்கிற மாதிரியான ஸ்குவீஷிட்டாக இந்த லிக்யூட் யூஸ் பண்ணி பண்ண முடியுமா அப்படிங்கிற க்யூரியாசிட்டியில் தான் நான் இது வாங்கினேன். இதுவுமே இதோட டெக்ஸ்சர் ஆகட்டும், இது கையில் ஒட்டுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து கடையில் வாங்கின மாதிரியான ஒரு ஸ்குவிஷி டாய்க்குரிய எல்லாமே இதுலேயும் இருக்குது. இந்த லிக்யூடை ஃபஸ்ட்டு வாங்கி அதுக்கப்புறம் பெயிண்ட் கலந்து நம்ம செஞ்சு அதுக்கப்புறம் அதை எடுத்து விளையாடுறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து கடையிலேயே இந்த ஸ்குவிஷி டாயை வாங்கிக்கலாம். அதுதான் வந்து ஈஸியாக இருக்கும். அது நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கேட் மாதிரியோ இல்லை வேறு ஏதாவது ஒரு ஷேப்பில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஷேப்பில் நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து நம்ம லிக்யூட் வாங்கி செய்கிறதுல நம்மளுக்கு என்ன ஒரு பெனிஃபிட் இருக்குது அப்படின்னா, இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்குவீஷி டாய் 300 ருபீஸ்க்கு வாங்குகிறோம் அப்படின்னா, இந்த லிக்யூட் வாங்கி நம்மளாக செய்கிறோம்ல, இது வந்து ஒரு 220 230 இந்த மாதிரியான ப்ரைஸ்க்கு கிடைக்கிது. இந்த ப்ரைஸ்க்கு நம்ம வாங்கினாலும் இதில் வந்து மீடியம் சைஸில் நம்ம இந்த ஸ்குவீஷி டாய் பண்ணோம் அப்படின்னா ஒரு 3லேருந்து 5 வரைக்கும் தாராளமாக நம்ம பண்ணலாம். சின்ன சைஸில் இருக்கிற மாதிரியான ஸ்குவீஷி டாய் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 10லேருந்து 15 கிட்ட நம்ம இதை செய்யலாம். இதை எவ்வளோ தான் நம்ம கையில் வச்சு விளையாண்டாலோ இல்லை தூக்கி எறிஞ்சு விளையாண்டாலும் இது அழுக்காகும் இல்லையா? அப்போ வந்துட்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு திரும்பவும் இதை எடுத்து வச்சு நம்ம விளையாடலாம். ஃபஸ்ட்டு நான் 2 ரப்பர் லிக்யூட் காமிச்சேன்லங்க, அது ரெண்டும் தனித்தனியாக இருக்கிற வரைக்கும் எவ்வளோ நாள் வேணாலும் அப்படியே இருக்கும். அதனால நம்மளுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ இதை கலந்துட்டு நம்ம இந்த ஸ்குவீஷி டாயை செஞ்சுக்கலாம். அது வந்து நம்மளுக்கு காஸ்ட் வைஸ் இது பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நம்ம ஊரில் இந்த லிக்யூட் கிடைக்குதா இல்லையான்னு எனக்கு சரியாக தெரியல. நான் இன்னும் இந்தியாவில் உள்ள ஆன்லைன் ஷாப்பில் எதையும் நான் பார்க்கல. மேபி ஃப்யூச்சரில் வரலாம். வந்ததுன்னா நீங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஹார்ட் ஷேப்பில் நம்ம செஞ்சுருந்தோம்ல, அந்த இதில் வந்துட்டு ஒரு கூலர் இருக்கிற மாதிரி நான் வரைஞ்சிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு குட்டியாக ஸ்மைல் பண்ணிகிட்ருக்கிற மாதிரி வரைஞ்சிக்கிறேன். எவ்வளோ தான் இதை நம்ம பார்த்து பார்த்து பெயிண்ட் பண்ணி வச்சாலும் சின்ன பசங்க வந்து இதை தூக்கி எறிஞ்சு விளையாடுவாங்கல்ல, அப்போ வந்து ஒரு மணி நேரத்தில் இந்த பெயிண்ட் எல்லாமே காணாமல் போயிடும். அதோட எங்கெங்கே இருக்கிற அழுக்கும் சேர்ந்து இதில் ஒட்டியிருக்கும். நிறைய தூசு அழுக்கு இந்த மாதிரி ஒட்டியிருக்கும். அந்த டைமில் இதை எடுத்துகிட்டு போய் நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு எடுத்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம செய்யும்போது என்ன மாதிரியான ஒரு டெக்ஸ்சரில் கலரில் இருந்ததோ அதே மாதிரி திரும்பவும் நம்மளுக்கு கிடச்சிரும்.
இப்போது இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு சர்க்கிள் ஷேப்பில் செஞ்சு வச்சுருந்த இந்த இமோஜி எடுத்திருக்கேன். இதை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணும்போதே இதோட கண்ணெல்லாம் பாருங்களேன், நம்ம பெயிண்ட் பண்ணது எந்த அளவுக்கு இப்படி இருக்குது அப்படின்னு. ஆக்சுவலாக இதை நான் வாங்கினதுக்கான ரீசன் வந்து எங்கள் பாப்பா தான். அவள் தான் வந்து இதை பார்த்துட்டு எனக்கு வேணும், இதை நீங்கள் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தா. அதோடு இங்கே நிறைய குட்டி பசங்க இருக்காங்க. அவங்க எல்லாரும் கேட்டதுனால நான் இதை வாங்கியிருக்கேன். இது மாதிரி செஞ்சுட்டு அதை தூக்கி போட்டு விளையாடும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். சீலிங்லலாம் இதை நம்ம தூக்கி போட்டோம்னா எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். உங்கள் கைக்கு எட்டுற உயரத்துக்கு மட்டும் இதை நீங்கள் தூக்கி போடுங்க, அப்போ தான் உங்களால் ஈஸியாக எடுக்க முடியும். இப்போ நான் செஞ்சுருக்கிற இந்த ஸ்குவீஷி டாயை எடுத்துகிட்டு காரிடார் போயிட்டு அங்கே வச்சு நான் இதை உங்களுக்கு எரிஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி நம்ம எரிஞ்சு விளையாடும்போது அதில் இருக்கிற அந்த செவத்தில் இருக்கிற அழுக்கு எல்லாமே இதில் பட தான் செய்யும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க விளையாண்டு முடிச்சதுக்கப்புறமா. ஆனால் நம்ம தூக்கி போடும்போது அதோட ஷேப் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்குது. ஆனால் அதுவாக விழுகாது, நம்ம போய் கையை வச்சு எடுத்தால் மட்டுமே விழுகுது. சர்க்கிள் ஷேப்பில் செஞ்சுருக்கிற இந்த ஸ்குவீஷி டாய் இமோஜி வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே இருக்கிற சின்ன பசங்களுக்கும் இது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபஸ்ட் டைம் revas arts பார்க்குறீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். Thank you.